இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனாலே எல்லாம் கூடும். மார்க் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். 6வது மாதம் துவங்கிவிட்டதே. நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், வர வேண்டிய வரவுகள், நம்முடன் இருக்க வேண்டிய உறவுகள், இருக்க வேண்டிய சுகம், சமாதானம் என்று அநேக எதிர்பார்ப்புகள் நமக்குள் இருக்கலாம். இந்த வேத பகுதியிலும் நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு வாலிபன் இயேசுவிடம் கேட்பதையும் அதற்கான வழியை அவர் அவனிடம் சொல்லுவதையும் காண முடிகின்றது. அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. முடிவில் அந்த வாலிபன் மனம் அடிவடைந்து துக்கத்தோட வீட்டுக்கு போய்விடுகிறான். நாமும் கூட தேவனிடமும் மற்றவர்களிடமும் அன்பு கூறுவதும் அவர்களை நேசிக்க வேண்டும் என்ற பிரதான கற்பனையை பின்பற்றுவதும் மிக கடினமான காரியமாகவே இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாம் அவரிடம் கேட்போம். நாம் அன்பு செலுத்தினாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று போராடி தவித்து கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவை பின்பற்றுவது மாயையான காரியமல்ல. அதற்கென்று நாமும் சில கிரயம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டதும் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நம்முடைய தகுதிகளால் கூடாதுதான். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் எங்களால் செய்ய முடியாத காரியங்கள் உம்மால் கூடும் என்பதை அறிந்தவர்களாய் அன்பையும் கடமையும் உணர்ந்து நாங்கள் செயல்பட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.